வந்து பார்த்திங்கன்னா இதில் சாதத்தில் நெய் போட்டு இந்த கூட்டு போட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். இப்போ எப்படி செஞ்சிடலாம் வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ சவுச்சோ பார்த்திங்கன்னா நான் ஒரு சவுச்சோ தோலெல்லாம் சீவி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து பாசிப்பருப்பு நான் ஒரு கால் கப்பு பாசிப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இதில் 4 ஸ்பூன் கடலப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இதில் வந்து சேர்த்துட்டு இப்போ இதில் வந்து கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கோங்க. இது ஏன்னா அதுவே கொஞ்சம் தண்ணி இதுவாகி விட்டுக்கும். அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றினா போதும். இதில் கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. இப்போது மஞ்சள் பொடி சேர்த்துட்டு கொஞ்சோண்டு பெருங்காயம் சேர்த்துருங்க. இதில் இந்த பெருங்காயம் சேர்த்துட்டு இப்போ இதை வந்து குக்கரில் வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு 5லேருந்து 6 விசில் வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்கோங்க. ஒரு 4 ஸ்பூன் தேங்காய் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா வந்து நான் ஒரு 3 பச்சை மிளகாய் இன்றைக்கி நான் சேர்த்துருக்கேன். இதை அரைச்சி இது எடுத்துகிட்டு வந்துடலாம். கொஞ்சமாக இதில் தண்ணி ஊற்றி இதை அரைச்சி இந்த விழுத.